வணக்கம், இது வெற்றி முரசின் செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் நவரத்னம் சுரேஷ்குமார். முதலில் தலைப்புச் செய்திகள். கண்டி அக்குரணையில் பாரிய தீ விபத்து, தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தில் ஏமாற்றம், பதுளையில் கோர விபத்து, நான்கு பேர் பலி. மீண்டும் விரிவான செய்திகள். கண்டி மாத்தளை பிரதான வீதியின் அக்குரணை நகரில் வர்த்தக நிலையம் ஒன்றில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனை கடும் பிரயத்தனத்துக்கு மத்தியில் தீயணைப்பு படையினர் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தனர். எனினும் வர்த்தக நிலையம் முற்றாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள அதேவேளை மேலதிக விசாரணைகளை அக்குரணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த வெள்ளை வெள்ளையா பறக்குது, அதெல்லாம் கண்ணாடி தான்.
ஓ ஓ ஓ கண்ணாடியா?
ஓ, இங்க பாரு, அல்ல அல்ல வெள்ளை பாரு.
ஆமா, தூரம் வீசுது.
ஓ, வீசு, வெடிச்சு வெடிச்சு வீசு.
இது அக்குரணையில வரலாற்றை காணாத ஒரு பெரிய ஒரு பாதிப்பு. இதுதான் அக்குரணையில முதல் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு தீ விபத்து. இது உரிமையாளர்கள் மூலம், இது ஒரு ஷோர்ட் மூலம் ஏற்பட்டதுன்னு சொல்ற ஒரு தகவல் வெளியாகிக்குது. குறிப்பா.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட நாளாந்த வேதனம் ஆயிரத்து எழுநூறுக்கு உயர் நீதிமன்றத்தினால் தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது வருந்தத்தக்க செயலாகும் என்று கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான்,
இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வழங்குறதுக்கு இடைக்கால தடை வந்து கொடுத்தது வந்து மிகுந்த மனவேதனை அளிக்கிறது. பொதுவாக தொழிலாளர்களுக்கு வந்து இன்றைக்கி ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளங்கிறதே வந்து இன்றைக்கி வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறது ஒரு கடினமான செயல். இந்த கம்பெனிகள் வந்து அவங்களோட தோட்ட தொழிலாளர்களோட நலன் கருதி அவங்க செயல்படுற மாதிரி தெரில. அதனால் வந்து அரசாங்கத்துக்கு வந்து கம்பெனிகள் வந்து அவங்கள்ட்டிருந்து க தோட்டங்கள் எடுத்து அரசாங்கம் இனி எதிர்காலத்தில் வழி நடத்தணுங்கிற கோரிக்கையை வந்து நாங்கள் முன்னோக்கி இருக்கிறோம். ஏற்கனவே வச்சுருக்கோம் இந்த சம்பளத்தை வழங்கலைன்னா. அதே மாதிரி கடந்த மாதம் பத்தாந்தேதி சம்பளம் போடும்போது நான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஊடாக த தலைமை சௌமிய பவனத்திலேருந்து நான் வந்து பேட்டி கொடுத்துருந்தேன். அது மட்டும் அனைத்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் காரியாலயத்துக்கும் அறிவித்தல் கொடுத்துருந்தேன். தோட்டத்தில் சம்பளம் போடும்போது அந்த ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் பத்து நாளாக இருந்தாலும் வாங்குன்னு சொல்லி நிறைய தோட்டங்களை வாங்கியிருக்காங்க. அந்த தோட்டங்கள்லாம் வந்து அடுத்த மாதம் ஆயிரத்தி எழுநூறுவா கொடுக்கறதுக்கான அழுத்தத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வாங்காத தோட்டங்கள் இல்லை இல்லை தோட்ட முகமையாளர் தோட்டத்தில் இருக்கிற மேனேஜர் வந்து அடுத்த மாதம் சம்பளத்தோட தரேன்னு இருக்கிறார், இருபத்தி ஏழாம் தேதி தரேன்னு சொன்னதெல்லாம் வந்து நான் அன்றைக்கி ஏற்றுக்கல. அது வந்து முழுமையாக வந்து ஒரு பொய்யான கருத்தாக இருக்கும்னு தான் நான் தெரிவித்தேன். என்ன காரணம்னா எனக்கு தெரியும் அவங்க வந்து காலதாமதம் எடுக்கிறாங்கன்னு சொல்லி. பட் இன்றைக்கி கோர்ட்டில் அப்படி ஒரு தீர்ப்பு வந்தனால அதை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணக்கூடிய முடியாத இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். பட் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அரசாங்கத்துக்கு வலியுறுத்தி இருக்கிறோம், காணிகளை திரும்ப அரசாங்கம் பெற்று அரசாங்கம் அந்த சம்பளத்தை வாங்க வழங்கணும்னு சொல்லி. அரசாங்க தோட்டங்களில் வந்து அந்த சம்பளம் வந்து வழங்கப்படுங்கிறதுல வந்து நான் இது சம்மந்தமாக அமைச்சர்கிட்ட இன்றைக்கி நான் பேச இருக்கிறேன். விரைவில் வந்து இதுக்கு ஒரு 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 முழு முடிவு ஒன்று பெற்றுத்தர்றதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இது சம்மந்தமாக ஜனாதிபதியோடவும் கலந்துரையாட இருக்கிறோம்.
பதுளை சுரணாத்தோட்ட வீதியின் வெலிகிந்த பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் நான்கு பேர் பலியாகினர். மேலும் மூவர் படுகாயமடைந்த நிலையில் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்களிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் மொனராகலையிலிருந்து வீதிகளில் பேருந்து தரிப்பிடங்களை அமைப்பதற்காக வந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.